இது வரைக்கும் புதிரா இருந்த நிறைய அரசியல் விஷயங்களுக்கு இப்ப விட கிடைச்சிருக்கு. குறிப்பா அமித்ஷா ஏன் திடீர்னு தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, அவரோட வருகைக்கு அப்புறம் ஏன் என்டிஏவோட கூட்டணி உறுதியாச்சு அப்படிங்கிற நிறைய கேள்விகளுக்கு இப்ப பதில் கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு முதல்வர் முக ஸ்டாலின் 5 உளவுத்துறை அதிகாரிகளையும் தனியார் அமைப்புகளையும் கொண்டு ஒரு உளவாய்வு நடத்தியதா தகவல் வந்திருக்கு. இந்த ஆய்வோட முக்கிய நோக்கம் என்னன்னா, திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறதையும் இப்ப மக்களோட மனநிலைய மதிப்பீடு செய்யறதுக்கும் இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஆய்வு போன வருஷம் நடந்த நாடாளுமன்ற தேர்தல்லையும் சட்டமன்ற தேர்தல்லையும் திமுக பெற்ற வாக்குகளை ஒப்பிட்டு வாக்குகள் குறைஞ்ச பகுதிகளில் அதிகமா செய்யப்பட்டுச்சு. அதுல இருந்து கிடைச்ச முடிவுகள் திமுக தலைமைக்கு ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. நாட்கள் செல்ல செல்ல முக்கிய பகுதிகளில் திமுக பின்னடைவு ஏற்படுறதாகவும் இந்த நிலைமை கவலைக்கிடமா மாறி இருக்கிறதாகவும் தெரிய வருது. மழைக்காலம், புயல், இயற்கை பேரழிவுகள் ஏற்பட்ட நிலையில அது அரசுக்கு எதிரான சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறதே அந்த ஆய்வோட முக்கிய கண்டுபிடிப்பு. அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு எதிரான மனப்பான்மை கொண்ட வாக்காளர்களோட எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்துகிட்டே வருது. இப்ப திமுகவுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நடிகர் விஜய் போன்ற பிரபலங்கள் வழங்கும் ஆதரவும் சிறுபான்மையினர் கிட்ட கிடைக்கிற ஆதரவும் மட்டுமே அப்படின்னு அந்த அறிக்கை சொல்லி இருக்கு. இந்த நேரத்துல இதுக்கு முன்னாடி இருந்த தெலுங்கானாவோட முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் ஆட்சி தொடங்கிய 6 மாதங்களுக்குள்ள ராஜினாமா செஞ்சு மறுபடியும் தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றது போல திமுகவும் அதே மாதிரியான ஒருவித யோசனைய பரிசீலித்து வருகிறது அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் முன்னாடி பயண திட்டங்களும் கூட்டணி பங்கீடுகளும் பத்தி முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு அது சீக்கிரமா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி திடீர்னு அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து என்டிஏ கூட்டணிய உறுதி செய்ததா டெல்லி அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. இந்த சம்பவம் எதிர்பாராத விதமா நடைபெற்றதுனால புதிய கூட்டணி கட்டமைப்பை ஏற்க முடியாத அளவுக்கு ஸ்டாலின் கடுமையா விமர்சனங்களை வெளிப்படுத்தியதா சொல்லப்படுது. இந்த நேரத்துல பாஜக அதிமுக கூட்டணி திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில செயல்படுமா அப்படிங்கறத கணிக்க அரசியல் ரீதியா மறுபடியும் ஒரு சர்வே நடத்தப்படும் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இந்த சர்வேவோட முடிவுகளை அடிப்படையா வச்சு கூட்டணியில புதிய கட்சிகள் சேரும் சாத்தியம் இருக்கிறதா நம்பப்படுது. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை Subscribe பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.